அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது சந்திரன் உச்சபலம் பெறுகிறார் என கிரகநிலைகளில் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேலை என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு அவர் வக்ரகதியில் திரும்புகிறார். ராசியின் அதிபதி தோஷமற்றவராக இருக்கிறார். எனவே உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்தில் வலம் வருவது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறார். எனவே அவர் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் அவரிடமிருந்து நிச்சயமாக எந்த விதமான தோஷங்களோ சிரமங்களோ பாதிப்புகளோ ஏற்படாது. அவர் மிக வலுவாக அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல சுபகாரியங்களை, வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் எளிதில் நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. உணர்ச்சி வசத்திற்கு நிச்சயமாக இடம் கொடுக்க கூடாது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்பட்டு மேற்கொள்வதால் அதில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சங்கடங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகுமே தவிர நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்குமா என்றால் அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக அமைந்து விடலாம். எனவேதான் இந்த வேளையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ராசியின் நாதர் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் உச்சபலம் பெற்றிருந்தாலும் அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளும் போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தவறான வரனை தேர்ந்தெடுத்து பின்னர் வருத்தப்படுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எனவே இந்த தருணத்தில் சரியான முறையில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்பட்டீர்கள் என்றால் பல நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி, முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் எளிதில் உங்களை தேடி வரும். ராசியின் நாதர் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று அவசரம் கொள்ளாமல் நிதானத்துடன் செயல்படுவதும் நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானமாகிய நான்கில் வக்ரம் பெற்றிருக்கிறார். தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். ஒன்பதில் கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தை சரியாக தனுசு ராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான அபரிவிதமான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருப்பதால் உத்தியோகத்தில் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பணிச்சுமை அதிகரிக்கும். ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழலாக அமையலாம். ஆனால் உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விரக்தி மனப்பான்மை முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக அமைகிறது. நிர்வாகத்தினர் பாராட்டு உங்களை தேடி வருவதால் பல வகையில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும் அற்புதமான தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு எளிதில் அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் முயற்சியையும் பயிற்சியையும் உறுதியாகவே அதிகப்படுத்துங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கிடைக்கும். சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான ஹிமாலய வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நல்ல முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் அதிரடியாக கைகூடும். சந்தை நிலவரம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக அமைய போகிறது. எனவே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை திறன்பட மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பல நல்ல அற்புதமான வாய்ப்புகள் கிடைப்பதால் புதிய முதலீடுகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயம் இந்த வேலை அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எந்த விதமான காரிய தடையும் இல்லாமல் முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது.
என்றால் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக அமோகமான ஏராளமான வாய்ப்புகள் பெரிய அளவில் காரிய தடையின்றி, சிரமமின்றி, சிக்கலின்றி உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும் சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. நிதிநிலை சீர் செய்யக்கூடிய வகையில் கலைத்துறையில் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. இது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன், சூரியன் ஆகிய கிரகநிலைகளும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் இணைந்திருப்பதால் சிறு முயற்சியிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு தனலாபம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது கட்சியில் செல்வாக்கு மிகுந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளாக பல நிகழ்வுகள் அமைய போகின்றன. சரியாக பயன்படுத்தி கொண்டால் அரசியல் சார்ந்த பணிகளில் அமோகமான வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே அதிரடியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வித்யாகாரகரான புதனுடனும் இணைந்து வலம் வருகிறார் சுக்கிரன். எனவே புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் போன்ற யோகங்கள் நிறைவாக அமைவதால் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிரகிக்கும் தன்மை, நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வில் சரியான மதிப்பெண்கள் பெறக்கூடிய வகையில் பல நல்ல ஞாபக சக்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உயர்கல்விகளும் சாதகமாக அமைய போகிறது. மேலும் இந்த வேளையில் சூரியனும் லாபத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். அலைச்சல், சிரமம் பெரிய அளவில் உங்களை விட்டு விலகக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையும் பதிவதால் உறுதியாகவே குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் விலகும். இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தை அஷ்டமத்தில் அமர்ந்து குரு வலுப்படுத்துவதால் உறுதியாகவே வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் சுப விரயங்களாக மாறும். முதலீடுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல பல வெற்றி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே தவறவிடாமல் நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
இந்த வேளையில் மிகவும் வலுவாக கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவில்லாமல் கிடைக்கும். எனவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேலை அமைகிறது. அது மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் உச்சபலம் பெறப்போகிறாருங்க. எனவே நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல தருணமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுகிறது. சம்பந்தப்பட்ட காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக அமையும். மனதிற்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதால் பல காரியங்களை தடைதாமதம் சிக்கல் சிரமமின்றி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணம் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக அமையப் போகிறது.